Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம Abraham Lincoln, past president of அமெரிக்கானுடைய ஜனாதிபதி, ரொம்ப பாப்புலரான ஜனாதிபதி, எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இந்த வீடியோல அவரை பத்தி சில விஷயம், எப்படி அவர் வாழ்க்கையில அவர் ஒரு வார ஜெயிக்கக்கூடிய தன்மையில சில கியூரியஸா அவருக்கு இருந்த ஒரு கேரக்டர்னு சொல்றதோட அவருக்கு இருந்த ஒரு கியூரியஸா இருந்த ஒரு மைண்டு அவரை சக்சஸ்ஃபுல் கொண்டு போயிருக்குது அப்படின்றத பத்தி நான் டிஸ்கஸ் பண்றேன். எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், Abraham Lincoln ஒரு சிவில் வார் டைம்ல பிரசிடென்டா இருந்திருக்கிறாரு. சிவில் வார்ன்றது நாட்டுக்குள்ளேயே சண்டை நடக்கிறது. ஒரு பக்கம் ஸ்லேவரி, அடிமைத்தனத்தை அது இருக்கணும் நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை, ஒரு கும்பல். இன்னொரு பக்கம் அடிமைத்தனம் ரிமூவ் ஆகணும், அடிமைத்தனம் இருக்கக்கூடாது நம்ம நாட்டுல அப்படின்றதுல ரெண்டு பேருக்கும் சண்டை தகராறு. அது இந்த சிவில் வார்ல அதை லீட் பண்ண டைம்ல இருந்த பிரசிடென்ட் வந்து Abraham Lincoln. ஸோ அவருடைய ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல். அதை பத்தி இந்த வீடியோல நான் சொல்லலை நான். ஆனால் அது எப்படி அதை வார ஜெயிச்சாரு அப்படின்றத பத்தி நான் டிஸ்கஸ் பண்றேன். அந்த அவருடைய ஒரு சில கியூரியஸான மைண்ட்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவரு இப்போ ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது, அவர் ஒரு லாயர். ஸோ அவர் வந்து ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போதுல எங்கேயாவது நிற்கிது அப்படி ட்ரெயின்லன்னா அவருடைய ஃப்ரெண்டு ஹென்ரி விட்னி அப்படின்றத சொல்லியிருக்காரு. Is very கியூரியஸா, எப்படின்னா ஒரு மெக்கானிக்கலான பொருள் வந்து எப்படி மனுஷனுக்கு இன்னும் அடுத்த அடுத்த கட்டத்துல உதவி பண்ணணும் அப்படின்றதுல பண்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் அவருடைய அப்பா கிட்டேருந்து இதை அவர் பிக்கப் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் கூட க்ளோஸா இருந்த இன்னொரு லாயர் ப்ராக்டிஸ் அவர் டைம்ல இருந்த லாயர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்ரஹாம் லிங்கனும் ஒரு மேடை பேச்சுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, man is not the only animal who labours, but he is the only one who improves his workmanship அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த அவருக்கு இருந்த இந்த ஒரு கேரக்டர் வேல்யூ எதுவா நான் சொல்லலாம், எப்படி வாரில் அவரை ஜெயிக்க வச்சதுன்றதை பத்தி நான் சொல்றேன். சாமுவல் மோர்ஸ் அப்படின்ற ஒரு டெலிகிராஃபை 1844, நான் சொல்ற காலம் வந்து 19th century, 19ஆம் நூற்றாண்டு, 1844ல டெலிகிராஃபை கண்டுபிடிக்கிறாரு. It's Telegram. Telegraph வந்து எப்போதும் ஒரு டாட்ஸ் டேஷஸ் படி தான் வந்து கோடிங் போகும். ஸோ டெலிகிராஃப்க்கு முக்கியமாக ஒயர் மூலியமா டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஒரு மெசேஜஸ் இமீடியட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுறது அந்த காலத்துல. அதுதான் இப்போ இந்த காலத்துல எப்படி நம்ம இன்டர்நெட் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான டைம். ஆனா டெலிகிராம் வந்து ரொம்ப காமனா எல்லா இடத்துலயும் ரொம்ப பொதுவா யூஸ் பண்ண ஆரம்பிக்காத காலம்னே சொல்லணும். ஏன்னா இவர் இந்த டெக்னாலஜியை வந்து நம்ம Abraham Lincoln கொண்டு வராரு நம்ம வாரை பத்தி டிசைட் பண்றதுக்கு. அதுக்கு அந்த காலத்துல எப்படி இருந்திருக்குன்னா, ஒரு டெலிகிராம் அனுப்பணும் அப்படி அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களும் ஒரு டெலிகிராம் அனுப்பணும்னா பொதுமக்கள் கூட அவங்க கூட கியூல இருந்துட்டு அந்த மெசேஜ் அனுப்புற மாதிரி இருந்திருக்குது. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, Abraham Lincoln தனியா ஒரு Telegraph ஆபீஸ ஒயிட் ஹவுஸ்க்கு பக்கத்திலே, ஒயிட் ஹவுஸ்ன்றது ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி இருக்கிற இடம், அந்த ஒயிட் ஹவுஸ்க்கு பக்கத்திலே அந்த Telegraph ஆபீஸை வச்சிருக்கிறாரு. அவர் ஒயிட் ஹவுஸ்ல இருந்ததை விட அந்த Telegraph ஆபீஸ்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னே சொல்லணும். நிறைய நேரம் வந்து நைட்டு அங்கேயே படுத்து தூங்கிடுவாராம். அந்த வாரை ஜெயிக்கிறதுக்கு, வாரில் உள்ள டிசைட் பண்றதுக்கு, டிசிஷன் டிசைட் பண்றதுக்கு அந்த இடத்துல இருந்திருக்காரு. இன்னும் ஒண்ணு நான் இதை கம்பேர் பண்ண நினைக்கிறேன். இப்படி நம்ம மகாபாரதத்துல ஒரு போரை ஜெயிக்கிறதுக்கு கிருஷ்ணர் எப்படி செயல்பட்டாரோ, பகவான் கிருஷ்ணர் எப்படி நம் செயல்பட்டாரோ அதே மாதிரி Abraham Lincoln செயல்பட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னுடைய கருத்து அது. அந்த வார்ல நடக்கக்கூடிய டிசிஷனை இம்மீடியட்டா அடுத்தது என்ன டிசைட் பண்ணணும், வார்ல என்ன நடக்குது அப்படின்றது இம்மீடியட்டா தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்காக அந்த ஆபீஸை உருவாக்கி அந்த ஆபீஸ்ல இருந்து ஒரு டேஞ்சரஸா வந்து 15,000 மைல் ஒயர்ஸ் போட்டிருக்கிறாங்க. 15,000 மைல் பாருங்க, அந்த காலத்துல 15,000 மைல் போட்டு Telegraph பண்ணிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆட்டிடியூட் ஆஃப் ஒரு கூர்மையா ஒரு நியூ டெக்னாலஜி அடாப்ட் பண்ணது மூலியமா இது ஒரு முக்கியமான காரணம் அவருடைய இந்த சிவில் வார், இந்த போர், அந்த அடிமைத்தனத்தை அழிக்கிறதுல, அடிமைத்தனத்தை இருக்கக்கூடாதுன்ற வாரை ஜெயிக்க வச்சதுல அவருடைய பங்கு இருக்கு. இன்னொன்னு, கருப்பர்கள், அமெரிக்கால உள்ள கருப்பர்களுக்கும் ஓட்டுரிமை வேணும் அப்படின்ற இதையும் சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு. அவரு ஒரு லாயர். தென் இன்னொரு ஒரு முக்கியமான கேரக்டர் அவருக்கு இருந்தது, இன்னொரு முக்கியமான தன்னை, அவர் தான் வந்து அமெரிக்காவில் முதல் பிரசிடென்ட் டு have patent. ஒரு இதை கண்டுபிடிச்சு, மெக்கானிக்கல் திங் கண்டுபிடிச்சு பேட்டன்ஸையும் வச்சிருக்கிறாரு. ஸோ இப்படி சக்சஸ்ஃபுல்லான மனுஷங்க நிறைய நிறைய கேரக்டர்ஸ், நிறைய வேல்யூஸை பிக்கப் பண்ணலாம். அவங்க சக்சஸ் ஆனதுக்கான சில வேல்யூஸ்ல நம்ம எடுத்துக்கக்கூடிய கருத்துல Abraham Lincoln கிட்ட இருந்த கியூரியஸ் மைண்ட், புதுசா ஒண்ணு கத்துக்கிட்டு புதுசா அடாப்ட் பண்றதுக்கு நம்ம முன்னாடி போகணும் அப்படின்ற மெசேஜை நம்ம இந்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயனடைய சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல இந்த ப்ரோக்ராம் மட்டும் இல்லை, சண்டே சண்டே நம்ம ஹெல்த் ரிலேட்டட் இல்லாம மற்ற டாபிக்ஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதனை இந்த பத்தின உங்களுக்கு சந்தேகம் இல்லை, இந்த பத்தின டிஸ்கஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாலும் நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. தென் இது have a happy healthy day. நாளைக்கு பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோஸ்ல பார்ப்போம். Good bye.